நடிகர் விஜய் அவருடைய மனைவி சங்கீதாவை விட்டு பிரிந்து விட்டதாக பல சர்ச்சைகள் இணையத்தில் எழுந்தன. ஆனால் இதை மறுத்து விஜய் தரப்பிலிருந்து எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. இதனால் யார் யாரோ இதை பற்றி பேசி வந்தனர். ஒரு கட்டத்தில் இது உண்மை என்பது போலவே ஆகிவிட்டது. விஜயுடன் அவருடைய மனைவி சங்கீதா எந்த ஒரு இடத்திற்கும் செல்லவில்லை. இசை வெளியீட்டு விழாவிற்கு கூட வருவதை நிறுத்திவிட்டார். விஜயின் வீட்டிலிருந்து சங்கீதா வெளியேறிவிட்டார் என பலவிதமான செய்திகள் வெளியானதை நாம் பார்த்தோம். இந்த நிலையில் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பிரபலம் ஒருவர் தகவலை பகிர்ந்திருக்கின்றார். மேக்கப் ஆர்டிஸ்டரான இவர் விஜயின் தீவிர ரசிகராம். அவர் கூறியதாவது: விஜயின் தீவிர ரசிகை நான். அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை பார்க்க முடியவில்லை. ஆனால் அவருடைய மனைவி சங்கீதா மற்றும் மகனை சந்தித்தேன். 2 முறை சங்கீதாவிற்கு மேக்கப் போடும் வாய்ப்பு கிடைத்தது. அதற்காகத்தான் வீட்டிற்கு சென்றேன் என கூறியுள்ளார். விஜயுடன் சங்கீதா ஒரே வீட்டில் இருப்பது இவர் கூறியதன் மூலம் நிரூபணமாகியுள்ளது. இதன் மூலம் இதுவரை வெளிவந்த சர்ச்சைகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது.